Welcome to my channel eleven. Subscribe பண்ணுங்கள். கல்வி தொடர்பான அனைத்து வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம தேசிய கல்வி உதவித்தொகை நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் மூலமாக எப்படி புதிதாக விண்ணப்பம் விண்ணப்பிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ முடித்தவர்கள் இதை விண்ணப்பிக்கலாம். கூகுளில் நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் அப்படின்னு நம்ம அடித்தோம் அப்படின்னா அதோடைய வெப்சைட் நமக்கு வரும், scholarship dot gov dot in. அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணோம்னா நிறைய விதமான ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ப்ளஸ் டூ முடித்தவங்க மெரிட் பேசிஸில் ஸ்காலர்ஷிப் வாங்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Central sector scheme of scholarship for college and university students. First அதோடைய கைட்லைன்ஸை படித்து பாருங்கள். நிறையா டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும், எவ்வளோ ஆனுவல் இன்கம் இருக்கணும், எவ்வளோ நமக்கு கிடைக்குது. வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரரூபா இந்த வருஷத்துலேருந்து கிடைக்க போகுது. யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் இருபதாயிரரூபா கிடைக்க போகுது. எவ்வளோ மார்க் பர்சன்டேஜ் நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னா கம்யூனிட்டி வைஸாக இங்கே கொடுத்துருக்கோம். அது அந்த மார்க்குக்கு அதிகமாக உள்ளவங்க நம்ம அப்ளை பண்ணலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நமக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தோம்னா tenth plus two income certificate, community certificate, bank passbook, admission fees receipt, mobile, email, physically சேலஞ்சாக இருந்தால் அவருடைய சர்டிஃபிகேட், மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்பாக இருந்தால் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இது மாதிரி சர்டிஃபிகேட் தேவைப்படும். ரெண்டு விதத்தில் நம்ம அப்ளை பண்ணலாம். ஒன்று வந்து ஆதார் கார்டு மூலமாக, அடுத்து வந்து பேங்க் பாஸ்புக் மூலமாக அப்லோட் பண்ணலாம். ஆதார் கார்டு மூலமாக அப்லோட் பண்ணும்போது நம்மளுடைய நேம் கட்டாயமாக ப்ளஸ் டூ மார்க் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்பா பேர் சேர்ந்து இருக்கக்கூடாது, இனிஷியல் மாத்திரம் இருக்கணும். டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கணும், இயர் மாத்திரம் இருக்கக்கூடாது. அது மாதிரி இல்லாதவங்க பேங்க் பாஸ்புக் மூலமாக அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் அப்படின்னு அடிச்சுக்கோங்க. நம்ம அந்த வெப்சைட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு போக போகிறோம். இதுதான் home page of the national scholarship portal. இப்போ new registration, new application corner கீழே நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் போனீங்கன்னா இப்போ click here to scholarship scheme, அதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன how to apply, என்னென்ன டீட்டெயில்ஸ் நம்ம இருக்கும், நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கணும், நம்ம எந்த ஸ்டேட்டை சேர்ந்துருக்கோம் அப்படிங்கிறது இருக்கணும், எந்த ஸ்காலர்ஷிப் கேட்டகரி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறணும், நம்மளுடைய நேம் வந்து கரெக்டாக as per your plus two mark statement இருக்கணும், mobile number, email I D, bank details, இது எல்லாமே மேண்டேட்ரி. நம்ம இதோடைய டீட்டெயில்ஸை நம்ம எப்போயுமே கையில் ரெடியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கீழே அக்ரி the following அப்படின்னு இருக்கும். இந்த மூணு இதையும் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிக்கிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நம்ம எந்த ஸ்டேட் அப்படி இருக்கிறங்கிறத பார்த்துக்குங்க. Tamil Nadu. Scholarship pre matric, post matric இருக்கும். நம்ம போஸ்ட் மெட்ரிக், ஏன்னா ப்ரீ மெட்ரிக் ஸ்கூல் லெவலில் உங்களுடைய ஆதார் கார்டு படி உங்களுடைய நேம் எப்படி இருக்கோ அதில் இருக்கிற மாதிரி அப்படியே அடிங்க. ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தும் உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கணும். ஆதார் கார்டு மூலமாக போனோம்னா name, date of birth, gender மூணுமே நமக்கு ஈவனாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலாக ஃபீமேலாக செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் ரொம்ப முக்கியம். மொபைல் நம்பர் கரெக்டான கையில் வச்சுருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுங்க, ஏன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, பேங்க் பாஸ்புக்கில் ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு இருக்கும். அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு ஒரு லெவன் டிஜிட் நம்பராக இருக்கும். அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுத்துக்குங்க. சரியான ஐஎஃப்எஸ்சி கோடுங்க, நம்பர்ஸ் வந்து மாற்றி கொடுத்துறாதீங்க. இப்போ நீங்கள் ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுத்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேங்குங்கிறத அதே சர்ச் பண்ணி கீழே நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இது சிஎன்ஆர்பின்னு சொன்னாலே கனரா பேங்கு. அக்கௌண்ட் நம்பர் அது மாதிரி எத்தனை டிஜிட் இருக்கோ அதை வந்து தவறில்லாமல் இரண்டு முறை கொடுங்க. ஏன்னா உங்களுடைய இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு தான் ஸ்காலர்ஷிப் ஸ்கீமில் நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும். டைரெக்டாக உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே அமௌண்ட்டு வந்துடும். இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அடுத்து நம்ம ஆதார் கார்டு மூலமாக பண்ண போகிறோம். ஆதார் கார்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டில் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா பேங்க் பாஸ்புக்கை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆதார் கார்டு நம்பர் அடிச்சிருங்க. மூணு இதையும் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளிகண்ட் ஐடின்னு வரும். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க கம்பல்சரி. இதை காப்பி பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு பேஜ் டிஸ்பிளே ஆகும். இதில் இப்போ அப்ளிகேஷன் ஐடி, இந்த அப்ளிகேஷன் ஐடியும் உங்களுடைய பாஸ்வேர்டு is nothing but உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இது ரெண்டுமே வந்து உங்களுடைய மொபைலுக்கு உடனே மெசேஜ் வந்திருக்கும். இதில் செக்யூரிட்டி கோடை நீங்கள் அடிங்க, அடிச்சுட்டு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணி கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துக்குங்க. இப்போ நியூவாக நீங்கள் பாஸ்வேர்டு உங்களுடைய ஓன் விசஸ், இது உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணி ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்குங்க. இந்த கண்டிஷன் இருக்கணும், எயிட் கேரக்டர் இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஆல்ஃபாபெட் கேப்ஸ் இருக்கணும், ஸ்மால் இருக்கணும், நியூமரிக் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். இப்போ சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிரும். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடியது. கொஞ்சம் கவனமுட கரெக்டான பர்டிகுலர்ஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ரிலீஜன் செலக்ட் பண்ணிட்டே, கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிட்டே, அப்பா பேர், அம்மா பேர், ஆனுவல் ஃபேமிலி இன்கம், உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டில் எவ்வளோ இருக்குது, அந்த இன்கம் சர்டிஃபிகேட் வேலிடிட்டி இருக்கான்னு பார்த்துக்குங்க. டே ஸ்காலரா ஹாஸ்டலான்னு பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம கல்லூரி நேம் செலக்ட் பண்ணும்போது கெட் இன்ஸ்டியூட் லிஸ்ட்லேருந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏஎஸ்சி உடைய நம்பர் தெரிஞ்சு அப்படின்னா அந்த நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம காலேஜை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் நியூவாக அட்மிஷன் போடும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், இல்லை என்ரோல்மெண்ட்டு ரிஜிஸ்டர் நம்பர்னு ஏதாச்சும் சொல்லுவாங்க, அந்த நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. எந்த இயர் அட்மிஷன் பண்ணியிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. உங்களுக்கு கல்லூரியில் ஒரு ரோல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, சுழல் எண், அந்த சுழல் எண்ணை போட்டுக்கோங்க. எந்த செக்ஷனோ அந்த செக்ஷன்ஸ். அதுக்கடுத்து என்ன டிபார்ட் உங்கள் காலேஜில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான டிபார்ட்மெண்ட்டும் இங்கே இருக்கும். நம்ம எந்த டிபார்ட்மெண்ட் இப்போ படிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. சைடில் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்ன்னு இருக்கும் யூஜினா. இப்போ bachelor of arts commerce three years, பிஜியாக இருந்ததுன்னா மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் டூ இயர்ஸ்ன்னு இருக்கும். நீங்கள் உங்களுடைய சப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் இப்போ எப்போ முடிச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ ப்ளஸ் டூவில் கரெக்டான மார்க் பர்சன்டேஜ் அது இதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் உங்களுடைய மார்க்கு வந்து டோட்டல் மார்க்கை ஒரு சிக்ஸால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க் வரும். இப்போ seventy five point one six, அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒன் சிக்ஸுங்கிறது முக்கியம். ரெண்டு டிஜிட் நீங்கள் ரவுண்ட் பண்ணுற வேலை எதுவும் பண்ண வேணாம், அதை நீங்கள் அப்படியே போட்டால் போதும். ஒன் சிக்ஸ் அப்படின்னு போட்டால் போதும், அதை ரவுண்ட் பண்ணாதீங்க. சிக்ஸை வந்து ரவுண்ட் பண்ணி செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஒன்று டூ அப்படி செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் டூ அப்படின்னு போடக்கூடாது. ஸோ அடுத்து வந்து நம்ம இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு டென்த்துடைய இது கொடுக்க போகிறோம். போர்டு நேமுங்கிற இடத்துல கட்டாயமாக Directorate of College Education Chennai six அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். போர்டு நேமில் அதை கொடுத்துக்குங்க. நீங்கள் எப்போ டென்த்து முடிச்ச இயர், டென்த்துடைய மார்க் பர்சன்டேஜ், அதே மாதிரி பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டூ டிஜிட் இருக்கிற மாதிரி கொடுத்துக்குங்க. டோட்டல் மார்க்கை ஃபைவால் டிவைட் பண்ணிவிட்டு அதில் என்ன வருதோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டூ டிஜிட். இப்போ எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் எயிட் அப்படின்னு வந்துச்சுன்னா எயிட் ஜீரோன்னு போடலாம். எயிட்டுக்கு அப்புறம் எயிட் ஒரு டிஜிட் போட்டால் போதும். ப்ளஸ் டூடைய ரோல் நம்பர் முக்கியம், ரோல் நம்பரை கொடுக்கணும். ரெஜிஸ்டர் நம்பர், பெர்மனன்ட் ரெஜிஸ்டர் நம்பருக்கும் அது கொடுத்துடக்கூடாது. இது ஒரு seven digit number roll number கொடுக்கணும். அதே மாதிரி போர்டு நேம் பார்த்தீங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷன் அடிச்சிங்கன்னா வந்துடும். Chennai Director of College Education. Year வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ பர்சன்டேஜ் மேலேயே போயிட்டுருக்கோம் seventy five point one six. நமக்கு இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, அதெல்லாம் எழுதியிருக்கமான்னு பார்த்துக்குங்க. நம்ம அர்ஃபானா அனாதையான்னு கேட்டிருக்கோம், அதெல்லாம் இல்லை. கார்டியன் நேமில் அப்பா பேர் கொடுத்துக்குங்க, அப்பா பேர் இருக்கவும் அப்பா. இப்போ இதே இது டிசேபிள்டாக இருந்தாங்கன்னா எஸ் கொடுத்துட்டு நம்ம என்ன டிசேபிலிட்டின்னு கொடுத்தோம்னா நமக்கு அந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை ஆகிக்கிறோம். இப்போ அன்மேரிடு பேரண்ட் ப்ரொ ப்ரொஃபஷனில் பார்த்தீங்கன்னா அதர்ஸ்ன்னு கொடுத்துக்குங்க. மீதி எது கொடுத்தீங்கன்னாலும் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதில் அதர்ஸ்ன்னு அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு ஃபார்மர்ஸ் இது மாதிரி இருக்காது. ஸோ அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அப் எனி பேரண்ட் not live இருக்கிறாங்க, இப்போ கோவிட் மூலமாக ஏதாச்சும் இறந்துட்டாங்க அப்படின்னா இதில் ஆப்ஷன் இருக்குது, செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருக்க பர்டிகுலர்ஸ் கரெக்டாங்கிறத ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. எதுவும் மிஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கியமான நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். இது மூலம் தான் நம்ம ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் நமக்கு செலக்ட் ஆகிருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ரெசன்ட் காலேஜ் எந்த வருஷம் அவர் படிக்கிறாரு, இப்போ ஃபஸ்ட் இயர் பயிலுக்கு மாத்திரம் தான் அப்ளை பண்ண முடியும். So first year mode of study நம்ம ரெகுலரில் பண்ண போகிறோம். ரெகுலரில் இப்போ என்றைக்கு காலேஜ் உங்களுக்கு ரீ ஓப்பன் ஆச்சு, ஃபஸ்ட் இயரில் எப்போ ரீ ஓப்பன் ஆச்சு அந்த டேட்டை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து இதை கரெக்டாக வெரிஃபை பண்ணிக்கணும். நம்ம ப்ரீவியஸ் இயர் போர்டு அப்படிங்கிறதுல கம்பல்சரி நீங்கள் வந்து Directorate of College Education state board அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ண வேணால், Directorate of College Education select பண்ணிக்கோங்க. ப்ளஸ் டூ கரெக்டாக இருக்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு கொடுத்தோம்னா நமக்கு ஸ்கீம் என்ன ஸ்கீம், செலக்ட் the scheme அப்படிங்கிற ஆப்ஷனில் சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்னு வரும். நீங்கள் போனஃபைட் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் எடுத்து ஃபோட்டோ ஒட்டி கட்டாயமாக உங்களுடைய ஹெச்ஓடிட்ட கையெழுத்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறீங்க. மேலே டேட் ஆஃப் இஷ்யூ டேட் மாத்திரம் கொடுத்தா போதும். நீங்கள் சூஸ் ஃபைலில் போய் எங்கே ஃபைல் இருக்குதோ அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு பிடிஎஃப்ஓ ஜேபக் ஃபைலோ ஒரு டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம நீங்கள் அப்லோட் கொடுத்துக்கலாம். இதில் நீங்கள் டேட் ஆஃப் இஷ்யூ மாத்திரம் கொடுத்தா போதும். இந்த ஃபைலுடைய ஃபார்மேட் வந்து பிடிஎஃப் ஆர் ஜேபாக்காக இருக்கணும். மேக்ஸிமம் சைஸ் வந்து டூ ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் அப்லோட் ஆயிடுச்சுன்னா மேலே இருக்கக்கூடிய இன்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இது க்ளோஸ் ஆகிக்கிறோம். இப்போ வியூ டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஐ சிம்பிள் வந்துடும். நீங்கள் டுவெல்த்தில் என்ன கோர்ஸ் படிச்சிருக்கீங்கன்னு பண்ணிக்கோங்க. வியூ டாக்குமெண்ட் நீங்கள் வெரிஃபை பண்ணி கூட பார்த்துக்கலாம். உங்களுடைய போனஃபைட் சர்டிஃபிகேட் இதில் வந்து அப்லோட் ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மேலே இருக்கும், அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய as per your Aadhaar card படி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாம் முன்னாடி என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அதுபடி கொடுத்துக்குங்க. இப்போ ஃபைனல் சப்மிட் மாத்திரம் கொடுத்தோம்னா நமக்கு அப்ளிகேஷன் அப்ளை முடிஞ்சிருச்சு. ஃபைனல் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணது வந்துடும். இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது இது ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் வரல அப்படின்னா அந்த மோர் டீட்டெயில்ஸில் போயிட்டு நம்ம பர்சன்டேஜை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்ன பர்சன்டேஜ் சேஞ்ச் பண்ணுறோமோ அந்த சேஞ்சுக்கு தகுந்த மாதிரி மா மாறிக்கிறோம். நம்ம ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் கரெக்டாக போர்ட்ரேட் ஃபார்மேட்டில் வந்துடும். ஜஸ்ட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் கொடுத்துக்குங்க. பிரிண்ட் அவுட் கொடுத்துட்டு இதோட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம இப்போ நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா application form, bonafide certificate, tenth plus two income certificate, community certificate, bank passbook, admission fee receipt, physically சேலஞ்சாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட், மைனாரிட்டியாக இருந்தாங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இது எல்லாமே வச்சுட்டு உங்களுடைய ஸ்காலர்ஷிப் அத்தாரிட்டிகிட்ட சப்மிட் பண்ணிடுங்க. கட்டாயமாக உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிரும். இவ்வளோதான் ஒரு சிம்பிள் மெத்தட். நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள், ஸ்காலர்ஷிப்பை.